முந்தா நேத்து அக்கா கக்கி இருக்கிறாங்க, நேத்து நொன்ன முக்கி இருக்கிறாரு. ஐ மீன் புதிய தலைமுறை வட்ட மேசை விவாதத்துல கலந்துகிட்டு காளி அக்கா சில கருத்துக்களை கக்கி இருக்கிறாங்க. நேத்து நொன்ன பிரஸ் மீட்டை வச்சு முதலமைச்சரின் வெளிநாட்டு பயணம் குறித்த சில முக்கியமான கருத்துக்களை முக்கி தள்ளி இருக்கிறாரு. அண்ணன் முக்குன அந்த முக்குக்கு வீடியோ ஆதாரத்தோட அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே அக்கா காளியக்கா கக்குன கருத்தை பத்தி பார்த்துட்டு போயிடுவான். புதிய தலைமுறை வட்ட மேசை விவாதத்துல அக்கா அப்படி ஒன்றும் புதுசா புரட்சிகரமாலாம் ஒன்றும் கக்கல. ஏற்கனவே எடுத்த வாந்தியை தான் அக்கா இன்னொரு தடவை எடுத்திருந்தாங்க. அதாவது டாஸ்மாக் வருமானத்தை நம்பி தான் தமிழ்நாடு கவர்மெண்டே இயங்குது. இந்த 1000 ரூபாயெல்லாம் எங்கிருந்து கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க? எல்லாம் நம்மள்ட்ட இருந்து பிடுங்கி தான். டெய்லி 300 ரூபாயை ஒயின் ஷாப்பில் பிடுங்குறாங்க, 33 ரூபாயை நமக்கு திருப்பி கொடுக்குறாங்க. இதுக்கு பேர் தான் புரட்சியா? இதுக்கு பேர் தான் வளர்ச்சியா? இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசா? எல்லாமே நட்டத்தில் போயிட்டு இருக்கும்போது டாஸ்மாக் மட்டும் எப்படி லாபத்தில் போயிட்டு இருக்குது? என்ன அநியாயம் பாருங்கன்னு அக்கா எப்பயும் சொல்ற அதே பீத்த கதையை தான் நேத்தும் சொல்லியிருந்தாங்க. இதுல எல்லாம் பதில் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லதான். ஆனாலும் இந்த பீத்த கேள்விக்கெல்லாம் வேலை மெனக்கட்டு ஏன் பதில் சொல்றோம்னா, அந்த பக்கம் தம்பிகள்லாம் அடையிற ஆர்கசம்ங்கிறது அந்த மாதிரி இருக்குது. 9008வது தடவையா இந்த பீத்த கதையை அக்கா வாயிலிருந்து தம்பிகள்லாம் கேட்டாலும் என்னமோ நேத்து தான் கேட்ட மாதிரி அப்படி பரவசம் அடைகிறானுங்க. அக்கா ஒரு விவாதத்துக்கு போறாங்கன்னாவே திமுக காரங்க யாரும் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அந்த லெவலுக்கு அக்கா திமுக காரங்களை எல்லாம் தெறிக்க விட்டாங்க அப்படின்னு அவனுங்க பேசுற அந்த கன்றாவியெல்லாம் காதுல கேட்க முடியல. அதுக்காக தான் இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாய கன்றாவி நமக்கு வருது. சொல்லுவான். ஆக்சுவலா இதை டெக்னிக்கலா நம்ம ஆளுங்க ஏகப்பட்ட பேர் டேட்டாவோட விளக்கிட்டாங்க. தமிழ்நாடு ஒயின் ஷாப்பை மட்டும்தான் நம்பி இருக்குது, தமிழ்நாட்டோட பொருளாதாரமே ஒயின் ஷாப்பு தான், சாராயம் குடிக்கிறதா அப்படின்னு பேசுறதே ஒரு கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனா. தமிழ்நாட்டோட பரந்துபட்ட பொருளாதார வளர்ச்சியை மூடி மறைச்சு இந்த ஊர்ல ஒண்ணுமே நடக்கலைன்னு ஊரை ஏமாத்தி நம்மளையும் நம்ப வைக்கிற அந்த பீத்த பிரச்சாரம் தான் நம்ம ஊர்ல ரொம்ப நாளா நடந்துகிட்டு இருக்குதுங்கிறதையெல்லாம் நம்ம ஆளுங்க ஆதாரத்தோட நிறைய தடவை அடிச்சு துவைச்சிட்டாங்க. ஏன்னா தமிழ்நாடோட எக்கானமிங்கிறது மொத்த உள்நாட்டு உற்பத்திங்கிறது ஒரு வருஷத்துக்கு 30 லட்சம் கோடி. அதில் டாஸ்மாக் சேல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கூட குறைச்சி ஒரு 50,000 கோடின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா பர்சன்டேஜ் வைஸாக அது 1.5%. தமிழ்நாட்டோட எக்கானமியில் டாஸ்மாகோட டர்ன் ஓவருங்கிறது டோட்டலாக 1.5% தான். அதே மாதிரி டாஸ்மாகோட வருமானத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா டாஸ்மாகோட ப்ராஃபிட்டு, சாராயத்து மேலே கவர்மெண்ட் போடுற டேக்ஸ்ல இருந்து வர்ற வருமானம், இது எல்லாம் சேர்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஒரு 20,000 கோடின்னு வச்சுக்கிட்டீங்கன்னாலும் தமிழ்நாட்டோட மொத்த வரி வருவாய்ங்கிறது 4 லட்சம் கோடி. அதில் இது வெறும் 5%. ஸோ டாஸ்மாக்கு நம்பி தான் தமிழ்நாடு இருக்குது. தமிழ்நாடே ஒரு குடிகார மாநிலம்னு இவங்கெல்லாம் பேசுறது ஒரு கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம். அதையெல்லாம் நம்மளுக்கு நிறைய தடவை பேசிட்டாங்க. இதில் டெக்னிக்கல் டீட்டெயில் எல்லாம் விட்டுட்டு இந்த அக்கா காளி அக்கா எதுக்காக ஒயின் ஷாப்புக்கு எதிராக தொடர்ந்து பேசுது? குறிப்பாக அந்த 1000 ரூபாயையும் ஒயின் ஷாப்பையும் கொண்டு வந்து எப்போ பார்த்தாலும் கோத்து விட்டுக்கிட்டே இருக்குது. அந்த 1000 ரூபா மேலேயும் ஒயின் ஷாப் மேலேயும் இந்த அக்காவுக்கு அப்படி என்னதான் கடுப்பு அப்படின்னு யோசிச்சு பார்த்தா எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பிடிபடுது. அதாவது அக்காவுக்கு ஒயின் ஷாப் மேலையெல்லாம் காண்டு கிடையாது, நொன்ன மேலதான் காண்டு. ஏன்னா நொன்ன தெளிவா இருக்கிற வரைக்கும் அக்காவை தங்கச்சியா தான் பாக்குறாரு, தங்கச்சின்னு தான் கூப்பிடுறாரு. இதுவே நொன்ன உற்சாகத்தை கொஞ்சம் உள்ள விட்டுட்டாருன்னு வைங்க, அவ்வளவுதான் பிசிறு மசுருங்கிறாரு. இதுதான் அக்காவை ரொம்ப டென்ஷன் பண்ணி விடுதுன்னு நினைக்கிறேன். உள்ளூர்லயே உற்சாக கடைகள்லாம் இருக்கிறதுனால தான் அதை வாங்கி அண்ணன் உள்ளுக்குள்ள விட்டுக்கிட்டு இரவானா யாருக்காவது போன் போட்டு தன்னையே கண்டபடி பேசுறாரு, பிசிறு மசுருன்னுலாம் பேசிக்கிட்டு திரியிறாரு. இதுவே உள்ளூர்ல உற்சாக கடைகள்லாம் இல்லைன்னா அண்ணன் என்ன பண்ணுவாரு, நல்லபடியா தானே இருப்பாரு, அது நம்மளை தங்கச்சியாவே தானே நடத்துவாரு அப்படிங்கிற எண்ணத்துல தான் அக்கா உள்ளூர்ல இருக்கிற உற்சாக கடைகளை எல்லாம் மூடியே ஆகணும்னு ஒத்த காலில் நிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அண்ணனை அக்கா ரெண்டா பிரிக்கிறாங்க, ஊமு ஊப்பி. அதாவது உற்சாகத்தை உள்ள விடுறதுக்கு முன்னாடி இருக்கிற நொன்னை, உற்சாகத்தை உள்ள விட்டதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு வகையான நொன்னை. ஸோ இந்த உற்சாகத்தை உள்ள விட்டதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த நொன்னனை அக்கா சுத்தமா விரும்பல. அந்த நொன்னன் தான் அக்காவை பிசிறு மசிறு அவ இவன் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுறது. அதனால உள்ளூர் உற்சாக கடைகளை எல்லாம் மூடிட்டா நொன்னை நொன்னனாவே இருப்பாரு அப்படின்னு அக்கா திடமா நம்புறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனா இந்த விஷயத்துல அக்காவை நினைச்சா பரிதாபப்பட தான் நம்மளால முடியுது. ஏன்னா அக்காவுக்கு உண்மையே புரியலையே. உள்ளூர் உற்சாக கடைகளை நம்பியா நொன்ன இன்னும் ஓட்ட உடச்ச தம்பிகள்லாம் இருக்கிறாங்க, அவங்க லெவலே வேற. அதெல்லாம் உற்சாகம் அவங்களுக்கு பல பக்கம் இருந்து வருது, பல விதமான நாடுகள்ல இருந்து இறக்குமதி ஆகுது. ஸோ உள்ளூர் உற்சாகமெல்லாம் சும்மா ஒரு சப்போர்ட்டுக்கு தான். வேற எதுவுமே கிடைக்கலன்னா உள்ளூர் உற்சாகத்தை தேடி இவங்கெல்லாம் போவாங்களே தவிர முழுக்க முழுக்க உள்ளூர் உற்சாகங்களையே இவங்க நம்பி கிடையாது. அதனால அக்கா உள்ளூர் உற்சாக கடைகளை மூடுறதை நிப்பாட்டிட்டு நொன்னனுக்கு அட்வைஸ் பண்ணலாம். உற்சாகம் உண்டு பண்ற தீமைகள்லாம் என்னென்ன, அது எப்படி குடும்பத்தை கெடுக்கும், இப்படி சொந்த பந்தங்களையே பிசிறு மசிறுன்னெலாம் பேச வைக்கும் அப்படிங்கிற அந்த உண்மையை எடுத்து சொல்லி அண்ணனை உற்சாகத்தின் பிடியிலிருந்து மீட்டி எடுக்கிறது தான் அதுக்கான தீர்வே தவிர உள்ளூர் உற்சாக கடைகளை மூடணும்னு பேசுறதெல்லாம் கிட்டத்தட்ட பைத்தியகாரத்தனம் தாங்கிறேன். ஏன்னா நாளைக்கே உள்ளூர் உற்சாக கடைகளை ஒரு பேச்சுக்கு மூடிடுறாங்கன்னு வைங்க, அண்ணன் அடுத்த நாளே திருந்திடுவாரா? பக்கத்துலயே அடுப்பை பற்ற வச்சிருவாரு. இல்லைன்னா பனைமரம் நிறைய இருக்கிற ஏரியாவா பார்த்து அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பங்களாவா ஆட்டையை போட்டு அதை வாடகைக்கு எடுத்தா ஏதோ ஒன்று பண்ணி அண்ணன் அங்கே குடி போயிடுவாரு. திருந்துறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. திருந்தணும்னா உற்சாகத்தின் பிடியிலிருந்து விடுபடணும். உற்சாக கடைகள் இல்லாமல் போறதெல்லாம் அதுக்கான தீர்வு கிடையாது. அதனால இந்த உண்மையை அந்த அக்கா புரிஞ்சுக்கிட்டா எல்லாத்துக்கும் நல்லது. புரியலைன்னா தம்பிகள்லாம் அக்காவுக்கு எடுத்து சொல்லுங்க. ரைட், இப்போ அண்ணன் நேற்று பிரஸ் மீட் வச்சு முக்குன அந்த மேட்ருக்கு வரேன். அது என்னன்னு நீங்களே கேட்டு வந்துருங்க.
இல்லை ஐயா ரஜினிகாந்த் போன்றவர்கள் சிஸ்டம் ராங்குன்னாங்கல்ல, நான் தமிழில் அமைப்பு தப்பாக இருக்குன்றேன். இந்த அமைப்பே மாற்றணும்னு நினைக்கிறேன். தற்சார்பு பொருளாதாரம் தான்.
நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. நான் வந்து இந்தியாவுக்குலாம் படம் என் நிலத்தில் நான் தற்சார்பு பசுமை பொருளாதாரத்தை முன்னெடுக்கணும்னு நினைக்கிறேன். வேளாண்மை சார்ந்த பொருளாதார கட்டமைப்பு, ஏன்னா அங்கே தான் இருக்குது. இப்போ நான் சொன்னால் கூட சாதாரண மகன் நீங்கள் நம்ப மாட்டீங்க. இந்த சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியின் பிதா மகன் பில்கேட்ஸ் வந்து 2,76,000 ஏக்கரில் வேளாண்மை செய்கிறார் அமெரிக்காவில். இப்போ எங்கள் அண்ணன் நெப்போலியனே போய் 500 ஏக்கர் வாங்கி விவசாயம் பார்க்குறாரு. நான் சொன்னால் சிரிப்பாங்க. அவர் வந்து அவர் 2,76,000 ஏக்கர் அவர்கிட்ட இதே மாதிரி கேள்வி கேட்குறாங்க, எதுக்கு பில்கேட்ஸ் விவசாயம் பார்க்கணும்? அங்கே தான் எல்லாருக்கும் வேலை கொடுக்க முடியும், அங்கே தான் பொருளாதாரம் இருக்குது. பொருளாதாரம் எங்கள் பாலின் சந்தை மதிப்பு எவ்வளவு? 7,000 கோடிக்கு அங்கே நிற்கிறார். 9 லட்சம் கோடி பாலின் சந்தை மதிப்பு இருக்கு. எதை நோக்கி நகரம்னு தெரியாம, எங்க பொருளாதாரம் இருக்குன்னு தெரியாம, ஒரு கிலோ கருப்பட்டி அமெரிக்காவில் 1000 ரூபா.
இந்த பீத்த பேச்சுக்கு நானே ஏற்கனவே பல தடவை பதில் சொல்லியிருக்கிறேன். டெக்னிக்கலாகவே இதை நான் விளக்கியிருக்கிறேன். பில்கேட்ஸு, ராக்ஃபெல்லரு, நெப்போலியன் இவங்க பண்ணுறதெல்லாம் விவசாயம் கிடையாது. பணக்காரர்கள் பொழுது போகாமல் பண்ணுற விவசாயத்துக்கும் அதையே நம்பி அதையே வாழ்வாதாரத்துக்காக சார்ந்திருக்கிற நம்மூர் விவசாயிகள் பண்ணுற விவசாயத்துக்கும் துளிவோட சம்பந்தம் கிடையாது. இன்ஃபேக்ட் இவங்கெல்லாம் விவசாயிகளே கிடையாது. உண்மையான விவசாயின்னா விவசாயத்தோட லாபம் நட்டம் அவங்கள பாதிக்கணும். விவசாயத்தில் லாபம் வந்தால் அதுக்கு அவங்க சந்தோஷப்படணும், விவசாயத்தில் நட்டம் வந்தால் அதுக்கு அவங்க வருத்தப்படணும். அவங்க தான் உண்மையான விவசாயிகள். பில்கேட்ஸுக்கோ ராக்ஃபெல்லருக்கோ நெப்போலியனுக்கோ விவசாயத்தில் வர்ற நட்டமெல்லாம் ஒரு மேட்ரா? அதை ஒரு மேட்ரா அவங்க பார்க்க போகிறாங்களா? அவங்களுக்கு சைடில் பல தொழில்கள் இருக்குது, பல ஆயிரம் கோடிகள் வருமானம் வருது. ஸோ இவங்கெல்லாம் விவசாயிகளே கிடையாதுன்னு நானே பல தடவை விளக்கியிருக்கிறேன். அது இல்லாமல் விவசாயத்தில் ப்ரொடக்டிவிட்டிங்கிறது ரொம்ப கம்மி, உற்பத்தி திறன்கிறது ரொம்ப குறைச்சலான ஒரு விஷயம். அதில் பெரிய எம்ப்ளாய்மெண்டெல்லாம் கொடுக்கவே முடியாதுங்கிறதுக்கு நெப்போலியன் அமெரிக்காவில் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த விவசாயமே ஒரு உதாரணம் தான். யூடியூப்லேயே வீடியோக்கள் இருக்குது, நீங்களே போய் பாருங்க. அவர் கிட்டத்தட்ட ஒரு 300 ஏக்கருக்கு மேலே விவசாயம் பண்ணுறாரு. ஃபுல்லாக எல்லாமே ஃபார்மிங் லேண்டு தான், எல்லாமே விவசாய நிலங்கள் தான். ஆடு மாடு வளர்க்குறாரு, இன்னும் பல விஷயங்களை பண்ணுறாரு. அதில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு வெள்ளைக்காரங்களுக்கு தான் வேலை கொடுக்குறாரு. அவரே தெளிவாக சொல்கிறாரு, எல்லாமே மிஷினரிஸ் இருக்குது, 2 பேர் தான் வராங்க, அவங்களே எல்லாத்தையும் பார்த்துட்டு போயிடுறாங்க, எல்லா வேலையுமே அவங்க முழுசாக 2 பேரை பார்த்துடுறாங்கன்றதெல்லாம் நெப்போலியனே ஆதாரத்தோட சொல்கிறாரு. யார் வேணும்னாலும் போய் பார்க்கலாம், யூடியூப்லேயே அந்த வீடியோக்கள் இருக்குது. அமெரிக்காவில் இருக்கிற நெப்போலியனோட சாஃப்ட்வேர் கம்பெனியில தான் நூற்றுக்கணக்கான ஆட்கள் வேலை பார்க்குறாங்களே தவிர, அதே அமெரிக்காவில் நெப்போலியனால அவர் ஃபார்மிங் லேண்டில் 2 வெள்ளைக்காரங்களுக்கு தான் வேலை கொடுக்க முடியுது, அவ்வளவுதான். இத்தனைக்கும் அது ஏரியா பெருசு தான், 300-400 ஏக்கர் சொல்றாரு. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுல இன்னைக்கு நம்ம பேச வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கருப்பட்டி கதை தான். இந்த கருப்பட்டி பீத்த கதையை அண்ணன் ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அமெரிக்காவில் ஒரு கிலோ கருப்பட்டி 1000 ரூபா, அங்கிருந்து கருப்பட்டி எக்ஸ்போர்ட் பண்ணோம்னா நாம எல்லாரும் கோடீஸ்வரன் ஆயிடலாம்னு. ஆக்சுவலா அமெரிக்காவில் ஒரு கிலோ கருப்பட்டி 1000 ரூபாய்க்கு இருக்கலாம், இருக்காதுன்னு நான் சொல்லலை. ஏன்னா டாலர் கணக்கு போட்டிங்கன்னா ஒரு 10 to 12 dollar தான் வரும். ஒரு கிலோ கருப்பட்டி 12 டாலருக்கு அங்கே விற்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது தான். அமெரிக்க நண்பர்கள் யாராவது இருந்தால் என்ன விலை அக்யூரேட்டாங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இருக்கலாம், 1000 ரூபாங்கிறது இருக்கலாம். ஆனால் அதில் நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய மேட்ரு என்னன்னா, அமெரிக்காவில் ஒட்டு மொத்தமாக ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு கருப்பட்டிக்கான மார்க்கெட் இருக்குதோ அதெல்லாம் ஆல்ரெடி இங்கிருந்து எக்ஸ்போர்ட் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. அவ்வளவுதான் எக்ஸ்போர்ட் பண்ண முடியும், அதுக்கு மேலே நம்ம பண்ண முடியாது. அமெரிக்காவை நம்பி இங்கே பனைமரமாக நட்டு இன்னும் ஏகப்பட்ட கருப்பட்டிகளை உற்பத்தி பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே ரேட்டு டவுன் ஆகும், அந்த ரேட்டும் கிடைக்காது. இது ஒரு விஷயம். இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் எவ்வளவு கருப்பட்டியை உற்பத்தி பண்ணாலும் அதுக்கு என்ன மார்க்கெட் இருக்குதோ அவ்வளவுதான் விற்கும். அமெரிக்காவில் கருப்பட்டியை யார் வாங்குவா? ஏதோ வெளிநாட்டு ஸ்வீட் ஐட்டம் பார்க்கறதுக்கு கருப்பாக ஒரு மாதிரி இருக்குதே, சரி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னு வெள்ளைக்காரங்க சில பேர் 1-2 தடவை வாங்கி பார்க்கலாம். அப்புறம் அங்கே இருக்கிற இந்தியன்ஸ் யாராவது வாங்கி பார்க்கலாம், சாப்பிட்லாம். டேஸ்ட் பிடிச்சிருந்தா மறுபடியும் வாங்குவாங்க, இல்லைன்னா வாங்காத போயிடுவாங்க. ஏன்னா ஸ்வீட்டுங்கிறதுக்கு கருப்பட்டி மட்டுமே சாய்ஸ் கிடையாது. நூற்று கணக்கில் ஸ்வீட் இருக்குது, வகை வகையான ஸ்வீட்டுகள் இருக்குது. ஸ்வீட்டுக்காக கருப்பட்டியை மட்டுமே நம்பி இருக்க வேண்டிய அவசியம் யாருக்குமே கிடையாது. இப்போ நம்ம ஊர்லயே ஏன் கருப்பட்டி விற்க மாட்டேங்குது? அதோட டேஸ்ட் நம்ம ஆளுகளுக்கு பிடிக்கல. இங்கே ஸ்வீட்டுக்கு பல சாய்ஸ்கள் வந்துருச்சு, பல வகை வகையான ஸ்வீட்டுகளை தேடி நம்ம ஆளுங்க போறாங்க. ஸோ கருப்பட்டி ஒரு ஓரமாக ஒரு சாய்ஸாக கொஞ்சம் பேர்த்துக்கு ஒரு 5% ஆளுகளுக்கு அதோட டேஸ்ட் பிடிச்சிருக்கலாம், அதை அவங்க வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர அதையே நம்பி இருக்க வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாது. அது இல்லாமல் பிராக்டிக்கலான ஒரு உண்மை இருக்குது, அதை நாம் ஒத்துக்கணும். கருப்பட்டியை விட வெள்ளை சர்க்கரையோட டேஸ்ட் நல்லா இருக்கும்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம எல்லாருமே அனுபவ ரீதியாக அதை ஃபீல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம், ரசித்து ருசிச்சு அந்த வெள்ளை சர்க்கரையை என்ஜாய் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்புறம் எதுக்கு நம்மளை நாமளே ஏமாத்திக்கணும் கருப்பட்டி தான் நல்லதுன்னு? கருப்பட்டி தான் நல்லதுங்கிறதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்குதா? வெள்ளை சர்க்கரையோட கம்பேர் பண்ணும்போது கருப்பட்டி தான் உடம்புக்கு ரொம்ப நல்லது, இதில் வெள்ளை சர்க்கரை கெடுதி, கருப்பட்டிங்கிறது ரொம்ப நல்லதுங்கிறதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்குதா? யாராவது ஆராய்ச்சி பண்ணி பார்த்துருக்குறாங்களா? அதை பற்றி டெக்னிக்கலாக தெரிஞ்சவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க? வெள்ளை சர்க்கரையால் என்னென்ன தீமைகள்லாம் வருமோ அது அத்தனையும் கருப்பட்டியாலையும் வரும். ஏன்னா ரெண்டுமே ஸ்வீட் தான், அடிப்படையில் ரெண்டுமே ஸ்வீட் தான். ஒரு ஸ்வீட் மனித உடலுக்கு என்ன தீங்கை உண்டு பண்ணுமோ அதை வெள்ளை சர்க்கரையை எடுத்தாலும் உண்டு பண்ணும், கருப்பட்டி எடுத்தாலும் உண்டு பண்ணுங்கிறது தான் அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணவங்கெல்லாம் சொல்றது. ரத்தத்தில் குளுக்கோஸை ஏற்றி சர்க்கரையை ஏற்றுற விஷயத்தில் கருப்பு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை, கருப்பட்டி, தீப்பெட்டி எல்லா கரும்பும் ஒன்றுதாங்கிறத அவங்க சொல்ல வர்றது. இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அரிசி ரொம்ப கெடுதி, அரிசி சாப்பிட்றதுனால தான் ப்ரெஷரு, சுகரு, தைராய்டு, இதய பிரச்சனைகள் அத்தனையும் நமக்கு வருது. அதுவே சிறுதானியங்கள் சாப்பிட்டோம்னா கம்பு, கேழ்வரகு, தெனை, சோளம், இன்ன பிற சிறுதானியங்களை எல்லாம் உணவாக எடுத்துக்கிட்டோம்னா அத்தனை பிரச்சனையும் தீந்துரும். நம்ம முன்னோர்கள்லாம் ரொம்ப ஆரோக்கியமாக இருந்ததுக்கு அதுதான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பீத்த பிரச்சாரம் அப்போ பெரிய அளவுக்கு பேசப்பட்டது. அதை நம்பி ஏகப்பட்ட சிறுதானிய உணவகங்கள், கடைகள்லாம் வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா 90% சிறுதானிய கடைகளை இழுத்து மூடிட்டாங்க. மிச்சம் இருக்கிறது இன்னைக்கோ நாளைக்கோன்னு இழுத்துக்கிட்டு கிடக்குது. ஏன்னா அதோட டேஸ்ட் நம்ம ஆளுகளுக்கு பிடிக்கல.
வெள்ளை அரிசி சோத்தோட ருசியை வேற ஏதாலையும் ரீப்ளேஸ் பண்ண முடியல, நம்ம மக்களுக்கு வேறு எதுவும் பிடிக்கலங்கிறது தான் ப்ராக்டிக்கலான உண்மை. அதை ஒத்துக்கிறதுல என்ன பிரச்சனைன்னு நான் கேட்குறேன். சும்மா கம்பு நல்லது, சோளம் நல்லது, கேழ்வரகு நம்ம நல்லதுன்னு அதை நம்பிக்கிட்டு அதை ஒரு 4 நாளைக்கு தோசை ஈசை சுட்டு தின்னுக்கிட்டு அப்புறம் அதை தூக்கி எறிஞ்சிட்டு அதை விட 3 மடங்கு அரிசி சோத்தை திங்கிற அந்த அவலம் ஏன்னு தான் நான் கேட்குறேன். ஏன் இவங்க அரிசி சோத்து மேலே ஒரு குற்ற உணர்ச்சியை உண்டு பண்ணுறாங்க, அதை ஒரு கெட்டதுன்னு திரும்ப திரும்ப நம்மளை சொல்லி நம்ப வைக்க பார்க்குறாங்க? அதுக்கும் டெக்னிக்கலாக பார்க்குறவங்க அதை தான் சொல்கிறாங்க. அதாவது அரிசி சாப்பிட்டா ரத்தத்தில் குபு குபுன்னு சர்க்கரை ஏறுற மாதிரியாக தான் கேழ்வரகு, சோளம், கம்பு இன்ன பிற சிறுதானிய ஐட்டங்களை சாப்பிட்டாலும் ஏறுது. இதுக்கு ரெண்டுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஏன்னா அடிப்படையில் அரிசியில் என்ன இருக்குதோ அதுதான் சிறுதானியங்கள்லேயும் இருக்குது. அதுலேயும் கார்போஹைட்ரேட் தான் இருக்குது, இதுலேயும் கார்போஹைட்ரேட் தான் இருக்குது. இதில் எதை சாப்பிட்டீங்கனாலும் ரத்தத்தில் சுகர் ஏற தான் செய்யும், சர்க்கரை கொதிக்க தான் செய்யும், ரத்தம் கொதிக்க தான் செய்யும், இன்ன பிற பிரச்சனைகள்லாம் வரத்தான் செய்யும். இதில் என்ன வித்தியாசத்தை யாரு கண்டாங்கிறத அவங்க கேட்கறத. இதே கதை தான் கருப்பட்டிக்கும். வெள்ளை சக்கரை கருப்பட்டியை விட ருசியாக இருக்கான், அவ்வளவுதான். அரிசி சோறு கம்மஞ்சோறு சோள சோத்தை விட ருசியாக இருக்கான், அவ்வளவுதான். ஸோ தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது என்னன்னா, நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக விவசாயம் பண்ணணும். அதுவும் எப்படி சீமான் சொல்கிற மாதிரியே நீங்கள் விவசாயம் பண்ணணும். முதல்ல பில்கேட்ஸ், நெப்போலியன் மாதிரி பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனிக்கு நீங்கள் ஓனர் ஆகணும், அதில் நிறைய சம்பாதிக்கணும், அப்புறமா விவசாயம் பண்ணுங்க. இவங்க அவங்க எப்படி பொழுது போகாமல் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்களோ அது மாதிரி நீங்களும் தாராளமாக பண்ணுங்க. அதுதான் சீமான செருப்பால் அடிக்கிறதுக்கு உண்டான சரியான வழிங்கிறேன். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.